திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த பத்து வயது சிறுமி பாலியல் வன்கொடுமையில மேற்கு வங்கத்தை சேர்ந்த ஒரு காம கொடூரனை வந்து போலீஸ்காரர் தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த பிரச்சனை நடந்து ரெண்டு வாரம் ஆச்சு. ரெண்டு வாரமான நிலையில வந்து இதுவரைக்கும் கண்டுபிடிக்காம அவரை அந்த மேற்கு வங்கத்தை சேர்ந்த அந்த கொடூர காம கொடூரனுக்கான போட்டோ வந்து முழு போட்டோ, அதாவது முழு அதோட ஃபேஸ் வந்து நல்லா தெரியுற மாதிரி போட்டோஸ் எதுவுமே இல்லாம சிசிடிவி கேமராக்கள்லாம் பின்புறம் சைடு புறம் அந்த மாதிரி மட்டும்தான் வந்து பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு தெளிவான ஒரு படம் வந்து கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்கன்னா அந்த தெளிவான படத்தை வந்து பேப்பர் நியூஸ்ல எல்லாம் சொல்லி கொடுத்து இதை வந்து இந்த ஆளை வந்து கண்டுபிடிச்சு கொடுக்கறதுக்கு வந்து ஐந்து லட்சம் பரிசு தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மேற்கு வங்கத்தை சேர்ந்த இவனை கண்டுபிடிக்கிறதுக்கு இருபது தனிப்படை அமைச்சிருக்காங்க. ஆனாலும் கண்டுபிடிக்க முடியல. கடைசியா பாத்தீங்கன்னா இன்னைக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு எங்க கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா சூலூர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்ல நடைபாதையில வந்து படுத்திருந்ததாகவும் அதே மாதிரி ட்ரெஸ் போட்டு அன்னைக்கு அந்த அந்த குழந்தைய வன்கொடுமை செஞ்ச அன்னைக்கு என்ன ட்ரெஸ் போட்டிருந்தா, அதாவது கேமராக்கள் எல்லாம் வந்து சிசிடிவி கேமராக்கள் என்ன ட்ரெஸ் போட்டது மாதிரி பதிவாகி இருக்கோ அதே ட்ரெஸ் போட்டிருந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பிடிச்சி அவர் தான் அந்த போட்டோ அவருக்கு போட்டோவை எடுத்து அந்த சிறுமியினுடைய வீட்டுக்கு அனுப்பி அவங்க பெற்றோர்கிட்ட அனுப்பி கேட்கும்போது இவன் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தை சொல்லிச்சு அப்படிங்கிற மாதிரி விசாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க ரகசியமா வச்சு விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. ரச ரச இந்த விசாரணை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் ஆஹ் கோர்ட்ல வந்து ஆஜர்படுத்த போறதா சொல்லியிருக்காங்க. இவரையும் தப்பு பண்ணவரை தான் பிடிச்சாங்களா இல்ல யாரையோ அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி புடிச்சு வச்சிருக்காங்களான்னு தெரியல. இவரையாச்சும் ஒழுங்கா விசாரிச்சு இவர் தான் தப்பு பண்ணாரா அப்படிங்கிறத வந்து நிரூபி நிரூபிச்சதுக்கு அப்புறமா இவருக்கு தண்டனையை கொடுங்க. ஏன்னா அஜித்குமார், அதாவது திருப்புவனம் கேஸ்ல வந்து அஜித்குமாருக்கு காவலாளியா இருந்த ஒரு கோயில் காவலாளியா இருந்த அஜித்குமாருக்கு வந்து நகையை யார் திருடுறாங்கன்னே தெரியாமலே, நகை உண்மையிலே திருட்டு போச்சா அப்படிங்கறது தெரியாமலே அந்த பா ஒரு அப்பாவி இளைஞனை வந்து போலீசார் வந்து தனிப்படை வச்சு இந்த மாதிரி அடிச்சு கொன்னுட்டா கொன்னுட்டாங்க. கொன்னதுக்கு அப்புறமா அவன் நகையை எடுக்கல அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணா கூட ஒண்ணும் பண்ண முடியாது. சோ இந்த கேஸ்லயாச்சும் உண்மையிலே அந்த அந்த காம கொடூரன் தானே அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த தண்டனைகளை கொடுக்கணும். கண்டிப்பா அவர் தான் புடிச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு மக்கள் தரப்புல சொல்றாங்க. ஆனாலும் மக்கள் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா உண்மையிலேயே அவர் தான் பிடிச்சாங்களா அந்த, ஏன்னா அந்த ஜாடைகள் எதுவுமே கரெக்டா போட்டோஸ் வந்து கிளியரா நமக்கு வராததுனால வந்து அவர் தானா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. அவர் தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா அவருக்கு அதிகபட்ச தண்டனையை என்ன தண்டனை கொடுக்கணுமோ கொடுத்துக்கோங்க, இல்லாம ஒரு நல்லவரை வந்து தண்டிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. காவல்துறை என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை புடிச்சிட்டாங்க அப்படிங்கறத வந்து விச தெரிஞ்ச அந்த சிறுமியோடைய சொந்தக்காரங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அதிகபட்ச தண்டனையா வந்து அவனுக்கு எவ்வளவு என்ன தண்டனை இருக்கோ அந்த தண்டனையை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து ரொம்ப இதா இருக்கு, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க இவனை புடிச்சாச்சு அப்படின்ட்டு. ரொம்ப அந்த சுற்றுப்புறங்கள் உள்ள எல்லாருமே அதிகபட்ச தண்டனை என்ன இருக்கோ அந்த தண்டனையை வந்து இவனுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறதான் எல்லாருடைய ஆசை. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.